ஏழையாகிறதுக்கு ஒரு முக்கியமான குவாலிட்டி என்னென்னா, எந்த காரியத்தையும் இன்னைக்கு செய்ய மாட்டாங்க. இன்று போய் நாளை வான்னு. அந்த காலத்தில் சின்ன கடையில் எழுதி வச்சுருப்பாங்க, இன்று கேஷ் நாளை கடன், இன்று ரொக்கம் நாளை கடன் எழுதியிருப்பாங்க. அது என்னன்னாக்கா எப்பவுமே கேஷ் தான் அர்த்தம். இந்த ஏழைகளுடைய தாரக மந்திரமே எந்த வேலையும் தள்ளி போடுறது தான் மந்திரம்.
தாரக மந்திரம், தாரக மந்திரம்.
ஆ, தாரக மந்திரம்னு நான் சொல்றது தள்ளி போடுவது தான் தாரக மந்திரம். ஒரு மலையின் முன்னாலே நின்று இந்த மலையை எப்பொழுது ஏறப்போகிறோம் அப்படின்னு நினைப்பதை விட முதல் படியை இன்றே வைத்தால் அவங்க கண்டிப்பாக ஏறிடுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் எதையுமே நம்ம இன்றே செய்யணும்னு நினைப்பதில்லை. அதனால பின்தங்கி விடுகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உடல்நிலை காரணத்துக்கு என்னென்னா, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம், நாளையிலேருந்து டயட் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. அதே மாதிரி பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த வாரம் வேணாம், அடுத்த வாரம் பார்த்து.